இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து ஆம்ஃபி அண்ட் Nanayam Vikatan. ஆம்ஃபி வந்து தொடர்ந்து ஒரு இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து சமீப காலமாக செய்து வருகிறார்கள். நிறைய விளம்பரங்கள் எளிமையான புரியக்கூடிய மாதிரி நமக்கு தமிழ்லையும் நிறைய மொழிகளில் போடுறாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. நல்ல விஷயம் இது. ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு ஏஎன்சி நடத்தும் பொழுது அவங்களும் நல்லா பண்றாங்க. பட் அப்போ கூட அது அவங்களுடைய ப்ராடக்ட் மார்க்கெட் பண்றாங்கிற ஒரு எண்ணம் வரலாம். பட் ஆம்ஃபிங்கிறது ஒரு common association of mutual funds of India. So அவங்க பண்ணக்கூடியதுங்கிறது வித்தியாசமான ஒரு நியூட்ரலான ஒரு பார்வை பார்க்கப்போம். உங்களுக்கு Nanayam Vikataனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன் உங்களுக்கு வந்து இந்த ஆர்பிஐயோட உத்காம் பற்றி எனக்கு தெரியாது சார், நான் பார்க்குறேன். UDGAM அதான் சொன்னீங்க ஆர்பிஐ, நான் போய் பார்க்குறேன். அது ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயம். நிறைய இந்த மாதிரி வருது இப்போ பயனுள்ள விஷயங்கள். பீம சுகம் ஒரு வரப்போகுது. இன்சூரன்ஸுக்கு ஒரு காமன் போர்ட்டல், எப்படி ஒரு அமேசான்லயோ ஃப்ளிப்கார்ட்லயோ போய் வாங்குறோமோ அந்த மாதிரி எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்துருவாங்க. எல்லா இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸும் இருப்பாங்க. நம்மளும் கிளையண்ட் அங்கே இருக்கலாம். எல்லா பாலிசிஸை பற்றியும் படிக்கலாம். என்னென்ன ப்ரீமியம்ங்கிறது தெளிவாக இருக்கும். அந்த மாதிரியாக பண்ணுவதற்கான முயற்சிகள்ல மத்திய அரசு பீம சுகம்னு ஒரு காமன் போர்ட்டல் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதனுடைய லான்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய புதிய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ONDC வந்து இன்னும் இங்கே அந்த அளவுக்கு பெரிய அளவில் ONDC online digital commerce சேமிப்பு போக மிச்சம் இருக்க பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு. இதை இன்னைக்கு நமக்கு வந்து வாரன் பஃபெட் வந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஆகிட்டு நம்ம இவ்வளவு நாள் அதான் பண்ணிட்டு இருந்தோம். சிட் ஃபண்ட் வீட்டுல பண்ணிட்டு இருந்தாங்க. என்னது முதல்ல வந்தோன்னா அதை அவங்க எடுத்துப்பாங்க, நம்ம முதல்ல கொடுத்துருவோம். அன்னைக்கு நமக்கு வேற முதலீடுகள் தெரியாது, அதனால நம்ம சிட் ஃபண்ட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு SIP இருக்கு, வேற முதலீடுகள் இருக்கு, நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம பண்ணிட்டு இருந்ததா அது அடுத்த தலைமுறையினருக்கு அதை நம்ம எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி சேமிப்பு பண்றோம், ஆனால் முதலீடு பண்றது இல்லை. கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்மளாம் ரொம்ப கெட்டிக்காரங்க. எப்படி தீபாவளி சிட் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று போடுவோம். அப்புறம் தீபாவளிக்கு முதல் நாள் வந்து அந்த பணம் வரலையேன்னு டிவி எல்லாம் கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அது கோல், கோல் பணத்தை இழக்கிறதுன்னு ஒரு கோல். இதே மியூச்சுவல் ஃபண்டை பற்றி அவர் சொல்லாங்க, இதுல ரொம்ப ரிஸ்க் இருக்கு, அவரே சொல்லிட்டாரு ரிஸ்க் இருக்கு, நமக்கு எதுக்கு வேண்டாம். அது பாருங்க, கண்ணு மூடிட்டு போட்டா பணம் வந்துடும் அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க போட்டிருக்காங்க, எழுத்துல இருக்கிறவங்க போட்டிருக்காங்க, நம்மளும் போட்டிருக்கோம். விழுந்தா ஒன்றா விழுந்துரும். அந்த நம்பிக்கையில போடுறோம். நம்ம நம்புறத விட அடுத்தவங்க நம்பி போடுறோம். ஸோ அது வந்து இலக்குல நமக்கு சரியா தான் இருக்கும். குழந்தையோட படிப்புக்கு வேணும். அப்ப எங்க போடுவோம்? சில்ட்ரன் சேவிங் ஸ்கீம் அப்படின்னு போட்டு ஒரு முட்டாள்தனமான குப்பையான ஸ்கீமை கொடுத்தா கட்டாயம் போட்டுருவோம். பாவம் அந்த குழந்தைக்கு நம்ம சேமிக்க முடியல படிப்புக்கு, கல்யாணத்துக்கு அப்படின்னு. அது ஒரு உருவாத ஸ்கீமா இருக்கும். பேர் தான் நமக்கு முக்கியம், இலக்கு முக்கியம் இல்லைன்னு ஆயிடும். நான் 100% எல்லாத்தையும் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வந்துட்டேன் சார், எத்தனை பேர் பார்ஷியலா ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு மிச்சம் கையில வச்சிருக்கேன் சார். நிறைய பேர் நம்மள மாதிரி தான் சந்தேகத்தோட இருக்கீங்க. மூணாவது, இல்லை சார் விற்கவே இல்லை சார், நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் சார், விற்க போறதெல்லாம் இல்லை இப்போதைக்கு. நிறைய இப்போ நிறைய பேர் இருக்கீங்க, உங்களை நம்பி என்ன வேணாலும் பண்ணலாம். இன்னும் நிறைய ஐபிஓ வரும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் இந்த சூழ்நிலையில இந்த மூணு பேர் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? எந்த கேள்விக்கும் சரியான பதில் இருக்க முடியாது. நமக்கு சூட்டபிளான பதிலை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான். ஏன்னா நீங்க யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் நம்ம பதில் நான் சொல்லும் பொழுது என்னுடைய கருத்து வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 51%க்கான ஒரு மேட்டரா இருக்கும். பாக்கி 49ஓ 40ஓ 30ஓ அது வேறுபடலாம். அது நம்ம தனியாக தான் நம்ம பேசணும் உங்களுடைய ஆலோசகரோட. ஸோ பார்ஷியலா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கணும். அதுக்காக வந்து அதே பங்குகளை அதே காம்போசிஷன்ல எப்போதுமே வச்சுட்டு இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. கொஞ்சம் ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா டெக்னாலஜி மாறுது, ரொம்ப ஃபாஸ்டா சேஞ்ச் ஆகுது, எல்லாமே மாறலாம். ஒரு ஒரு வருஷம் முன்னால வந்து குவிக் காமர்ஸ்ல இருக்க ஷேர்ஸ் வந்து ஒரு நல்ல ப்ரீமியம் இப்பவும் இருக்கு. இன்னும் 2 வருஷம் கழிச்சு இருக்குமான்னு தெரியல. ஸ்விஷ் அப்படின்னு ஒரு கம்பெனி புதுசாக வந்திருக்காங்க குவிக் காமர்ஸ்ல, இன்னும் இங்கெல்லாம் லான்ச் ஆகல தமிழ்நாட்டில். அவங்க பெரிய லெவலில் பிக்கப் ஆகிறதா ஒரு பக்கம் சொல்றாங்க. அவங்களுக்கு சில ஆயிரம் கோடிகள் பணம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜொமேட்டோவையும் ஸ்விக்கியையும் பார்த்துருக்கோம், இன்ஸ்டாமார்ட், ஜெப்டோ இன்னும் ஐபிஓ இல்லை. ஸோ ஒரு ஆள் அந்த இடத்துல 2 3 4 5 பேர் ஆயிடுச்சு. பிக் பாஸ்கெட்டோட சேர்த்து மினிமம் 5 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க எல்லாம் ஒய்ஃப் சொன்னாங்க, ஒரு நாள் காலையில 6 மணிக்கு ஆர்டர் பண்ணேன். அடுப்புல இது வச்சுட்டு ஆர்டர் பண்ணா 6:06க்கு வந்துருது கொத்தமல்லி வீட்டுக்கு. கடையில் விற்கிறத விட விலை கம்மியாக வேற இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இருக்கு சென்னையில். அங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க இருக்கா? இல்லை, இருக்கு. காலையில ஆர்டர் பண்ணீங்கன்னா அதான் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இப்போ ஸ்கூட்டர்ல வச்சு சுத்திட்டே போகும்போது இருக்கும் எல்லாத்தையும் கேட்ட 6வது 7வது நிமிஷம் கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ யூஎஸ்லேருந்து வந்து என்னோட ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன், அவரால் நம்பவே முடியல, அப்படியே இருந்தார். ஆமாங்க, ஏன்னா அவருக்கு ஒரு ஃபண்டு வயர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா நாளைக்கு தான் பண்ண போறேன், 2 நாள் ஆகுங்கிறாரு. இங்க நம்ம உடனே டக்குன்னு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குலாம் ஜிபே பண்ணிட்டு ஒரு செகண்ட்ல வந்துருச்சான்னு கேட்கலாம். இல்லைன்னா ஒரு ஒரு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆன்லைன்ல மொபைல்ல இதில் பண்ணிட்டு இன்ஸ்டன்ட் ஆர்டிஜிஎஸ்னா உடனே வந்துடுது, நெட்னா 2 மணி நேரத்துக்கு வந்துடுது. இல்லை, இன்னும் அவங்க வந்து 2 நாள்ல இருக்காங்க வயர் ட்ரான்ஸ்ஃபர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் பார்ஷியலாக ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறது it also gives you psychological comfort. And ரெண்டாவது வந்து வீட்டுக்கு தெரியாம இன்வெஸ்ட் பண்றீங்க அல்லது வீட்டை பழச்சிக்கிட்டு இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கும் ஒரு வழி இருக்கு. இந்த கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. வீட்டில் ஒத்துக்கலைன்னா பண்ணவே பண்ணாதீங்க. நோ பாயிண்ட். ஏன்னா நீங்க 2 பேட்டில் ஃபைட் பண்ணணும், ஒன்று வீட்டில், இன்னொன்று மார்க்கெட்ல. ஹெல்த் கெட்டு போயிடும்.
ஸோ பார்ஷியலாக ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறது I wouldn't say it is very intelligent thing, but it's practical. ஏன்னா என்ன நடக்கும்னு எதிர்காலத்தை பற்றி தெரியாத ஒரு சூழல்ல கொஞ்சம் நம்ம புக் பண்ணி நம்ம காஸ்ட்டை குறைச்சிக்கிறதுன்றது, கையில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கினுடைய காஸ்ட் குறையும் பொழுது நீங்க 200 ரூபாய்க்கு வாங்கின பங்குல ஒரு பகுதியை 300 ரூபாய்க்கு வித்துட்டீங்கன்னா அந்த 200 ரூபாயோட காஸ்ட் 100 ரூபாய் ஆகும் பொழுது அடுத்த தடவை 300லேருந்து 200 150 ஆனால் கூட நீங்க கவலைப்படக்கூடாது, ஒரு கம்ஃபர்ட் லெவல் கொடுக்கும். அந்த மாதிரி உங்க மைண்ட் செட்டை பொறுத்து தான் இதெல்லாம். இதுல எதுவுமே ரைட் ராங் கிடையாது. அதில் விற்காம லாங் டேர்ம் வச்சிருக்கவங்களுக்கு வந்து யோசிச்சு பாருங்க, இந்த மார்க்கெட்ல கூட சில பங்குகள் வந்து இந்த 2 மாசம் இறங்கினப்ப கூட கணிசமா ஏறின பங்குகள் இருக்கு. உதாரணமா ஏடி பேர் எடுத்துருக்காங்க, அல்லது வேறு சில பங்குகள் சொல்ல, I don't not mention individual stocks, but ஏறி இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்லேயே சில ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி கான்ட்ரேரியனா ஏறி இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது இந்த 2 மாசத்துல. ஸோ இதுல யாரும் தப்பு ரைட்டு கிடையாது. நமக்கு எது கம்ஃபர்டபுள்னு பார்த்துட்டு பண்ணணும். அது உள்ள ரிஸ்க்கை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படி நம்ம ஹோல்ட் பண்றதுனால ஒரு ப்ராஃபிட் புக் பண்ற வாய்ப்பை இழந்துட்டேன், நாளைக்கு இறங்குச்சுன்னா அந்த ரிஸ்க் எனக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரெடி, அதுக்கு தயாராக தான் அதை பண்ணணும். இல்லைன்னா ஒரு ப்ராஃபிட் பார்ஷலாக புக் பண்ணிக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். அண்ட் இந்த மாதிரி மார்க்கெட்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது திரும்ப அதை ரீஇன்வெஸ்ட் பண்றதுக்கு அந்த லிக்விடிட்டி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கையில காசே இல்லைன்னு சொல்றதை விட, நான் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் சார், மார்க்கெட் இறங்கிட்டு வாங்க பணம் இல்லைன்னு சொல்றதை விட ப்ராஃபிட்ல கொஞ்சம் புக் பண்ணிருந்தீங்கன்னா கொஞ்சம் கேஷ் இருக்கும் கையில, இப்போ நம்ம இறங்குறப்ப கொஞ்சம் வாங்க வேண்டியதா இருக்கும். Does not mean that நல்ல பங்கு நீண்ட கால அடிப்படையில் வாங்கி வச்சு நல்ல மேனேஜ்மெண்ட்டாக இருந்ததுன்னா கட்டாயம் ஏறுறப்ப எல்லாத்தையும் வித்துறணும்னு அர்த்தம் இல்லை. I am against selling every, ஏன்னா then you are losing your future. நல்ல குவாலிட்டியான பங்கா இருந்து நல்ல மேனேஜ்மெண்ட்டாக இருந்ததுன்னா it is better to hold on and not book profit than selling everything. ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஃபுல்லி பிரைஸ் வேற, ஓவர் வேல்யூ வேற, or under price to invest. See, அதுக்கு நீங்க 3 பேராமீட்டர் பாருங்க. என்எஸ்சியினுடைய வெப்சைட், பிஎஸ்சியோட வெப்சைட்ல போயிட்டு நிஃப்டியினுடைய, அது 100% கரெக்ட்னு சொல்ல முடியாது, ஆனா அது ஒரு ஒன் ஆஃப் the parameter. நிஃப்டியினுடைய BE ஹிஸ்டாரிக்கலா எவ்வளவு இருந்தது, இப்போ எவ்வளவு இருந்ததுன்னு போட்டிருப்பாங்க. நிஃப்டியினுடைய பிரைஸ் டு ஏர்னிங் ஆமா, 20 கீழே இருந்தால் நிச்சயம் cheaper.
பிலோ 22 தாங்க. Yes sir.
20 to 23 இருந்ததுன்னா ஓகே, ஃபுல்லி பிரைஸ். 23க்கு மேல இருந்ததுன்னா எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் இதெல்லாம் ஒப்பீனியன் தான், இது மாறலாம், தவறாக இருக்கலாம். லாங் டேர்ம் ஆவரேஜ்னா அரௌண்ட் 90. ஸோ 99 கீழே இருந்தால் நிச்சயமா சீப்பர். 20க்கு மேலே இருந்தாலே எக்ஸ்பென்சிவ் தான், ஃபுல்லி பிரைஸ். ஆனால் இது மாறலாம். எப்போ மாறலாம்? பிரைஸ் அதே இருக்கும், ஆனால் கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். உதாரணமா 2021 22ன்னு நினைக்கிறேன், பி வந்து 35 36லாம் இருந்தது. ஆனா நிஃப்டி வந்து இவ்வளோலாம் இல்லை.
நிஃப்டி இப்போ இருக்க லெவல் 26,000 இருக்கு, அப்போல்லாம் 14,000 அந்த மாதிரி இருந்தது. அப்பவே எப்படி வந்து 37 38 இருந்தது, இப்போ வந்து நிஃப்டி 22 இருக்கு. ஆனால் நிஃப்டி 25,000 இருக்கு. கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸ், ஏர்னிங்ஸ் ஏறி இருக்கு, ஏர்னிங் பர் ஷேர் ஏறி இருக்கு, ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்கு. அதனால ஆட்டோமேட்டிக்கா வேல்யூ, ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருந்தா கூட, இண்டெக்ஸ் ஏறி இருந்தா கூட பிஇ குறைஞ்சிச்சு. ஏன்னா இன்வெர்ஸ்லி ரிலேட்டட், அது ரெண்டுமே கார்லேஷன் வந்து இன்வெர்ஸ் கார்லேஷன். ஸோ மார்க்கெட் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, price to book ratio, price earning ratio, dividend yield, இது மூணையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் market is neither cheap nor expensive, somewhere closer to expensive கிடையாது நிச்சயம், but it's not very cheap. It is fully priced or slightly coming towards cheaper zone on the expectation that the companies will do very well in the next one year. Next ஒரு குவார்டர் ரெண்டு குவார்டர்ல இருக்கும் நான் எதிர்பார்க்கல பர்சனலா, but couple of quarters down line ஒரு ஸ்லோ டவுன் முடிஞ்சு ஒரு ரெக்கவரி வரும்போது நிச்சயமா நல்லா இருக்கும். இந்த டேட்டா வரதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், கேட்டுங்க. அது எந்த டேட்டாவை நம்பணும், எப்படி அனலைஸ் பண்ணணும்னு we'll talk about it. சரி, இப்போ என்ன பண்ணணும்? What should we do now? கிட்டத்தட்ட ஒரு 10 option. Stop SIP and withdraw completely. Stop SIP and withdraw at least the capital. Stop SIP and withdraw at least the profits. முதல்ல வந்து ஸ்டாப் எஸ்ஐபி, மூணுமே ஸ்டாப் எஸ்ஐபி. முதல்ல வந்து கம்ப்ளீட்டா வித்ட்ரா பண்றது, ரெண்டாவதுல கேபிட்டல் மட்டும் எடுக்கிறது, மூணாவது ப்ராஃபிட்ஸ் மட்டும் எடுக்கிறது. அப்புறம் stop SIP, don't withdraw anything, wait for the markets to fall further and then buy cheaper. இதெல்லாம் வந்து மைண்ட்ல ஓடணும். இதெல்லாம் பேப்பர் எழுதி பார்க்கணும். நீங்க யாராவது போய் கேட்கறத விட இதெல்லாம் எழுதி இதுல எந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன், என்ன பண்ணணுங்கிறத you should understand, because it's not simple. நான் சார் எஸ்ஐபி என்ன பண்ணலாம், வேணாம், வாங்கலாம், வைக்கலாம், அப்படி கிடையாது. எத்தனை ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஏன்னா ஒன்னொன்னுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. Stop SIP and wait for the market to fall further and buy cheaper. Don't stop SIP, continue the SIP, but withdraw at least the capital. Don't stop SIP, continue it, but withdraw at least the profits. Don't stop the SIP, continue the SIP and don't withdraw. அடுத்தது இதுதான் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு சொல்லுவாரு. Continue the SIP and take advantage of the fall and invest aggressively on lump sum before it goes up again, without you resulting in FOMO. ஃபைனலா வந்து சார் கன்ஃபியூஸ், அதனால ஒரு ஆக்ஷன் முதல்ல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இத்தனை ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், இதுல எது பெஸ்ட் ஆப்ஷன்? இப்போ
எஸ்ஐபி நிறுத்தக்கூடாது.
நிறுத்தக்கூடாது, வித்ட்ரா பண்ணலாமா கூடாதா?
அது 2 வருஷத்துக்கு மேல பொறுத்தது.
ஓகே, அண்ட் லம்சம் போடலாமா கூடாதா?
இண்டெக்ஸ் இண்டெக்ஸ்
பார்சியலா போடலாம்.
பார்ஷியலா போடலாம். இண்டெக்ஸ்
இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போடலாம்.
அது ரைட்டா ராங்கான்னு நான் சொல்ல மாட்டேன். பை I concur with அவரோடு ஒத்து போகிறேன். இண்டெக்ஸ் ஃபண்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அக்ரெசிவா ஒரு லம்சம் இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். இன்னும் யாருன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ஒரு ஃபேர்லி ப்ரெடிக்டபிள். இப்போ இதே செக்டோரல் ஃபண்ட்ல நான் அந்த லம்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுவேன். அந்த செக்டரை பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா, எனக்கு நம்பிக்கை இருந்தா பண்ணுவேன். Otherwise I be very careful. Okay, so இது இந்த டெசிஷன் இருக்கு பார்த்தீங்களா? Stop SIP, withdraw completely. Stop SIP, withdraw the capital. Stop SIP, withdraw the profits. Stop SIP, wait for the markets to fall and then buy. Don't stop SIP but withdraw the capital. Don't stop SIP, withdraw the profits. Don't stop SIP but continue and don't withdraw. So இந்த டெசிஷன்ஸ்ல நம்ம எங்க இருக்கோம், என்ன மேட்ரிக்ஸ்ல இருக்கோம், நம்ம என்ன பண்ண போறோம்ங்கிறது இந்த சுச்சுவேஷன்ல அனலைஸ் பண்ணி பார்த்து எழுதி வச்சுக்கணும். இது 2, 3, 6 மாசத்துக்கு அப்புறம் மார்க்கெட் ஏறுறப்ப இப்போ என்ன டெசிஷன் எடுத்தீங்க, அது ரைட்டா தப்பான்னு பாருங்க. ஒன் இயர் கழிச்சு பாருங்க. இதுல என்ன சார் இருக்கு அப்படின்னா, you will start realising more about yourself than the markets. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மார்க்கெட்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை சார். நான் சொல்லிட்டேன், நம்ம நீங்க வேணும் வேண்டாம்னு சொல்றதெல்லாம் உங்க யாருக்கும் நம்ம சொல்ற யாரும் கேட்க போறது இல்லை. அந்த பசங்க எல்லாம் ஆன்லைன்ல வாங்க போறாங்க, குயிக் காமர்ஸ்ல வாங்க போறாங்க. நம்ம உட்காந்து சொல்லலாம், உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு உண்டாயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கலாம். பட் அவங்க ப்ரொடக்டிவிட்டி லெவல் வேற, நம்ம ப்ரொடக்டிவிட்டி லெவல் வேற, அவங்க பார்க்குற வேலை வேற, அவங்க ஏர்ன் பண்ற கெப்பாசிட்டி வேற. ஸோ எல்லாத்துலயும் ரைட் பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது, கரெக்டா? பட் அவங்க வாங்க போறாங்க, அவங்க ஸ்பெண்ட் பண்ண போறாங்க. That shows their confidence in the future, that shows their confidence in their earning capacity. நமக்கு இல்லாத ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. நமக்கு வேலை போயிருக்கும் பயமா இருக்கும், பாஸ் திட்டினா பயமா இருக்கும், இன்க்ரிமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, பயம் எல்லாம் பயம். அவங்க பயப்பட மாட்டாங்க, தைரியமா இருக்கணும். அதனாலதான் இவ்வளவு செலவு பண்றாங்க. அது தப்பு, சரி, தப்பு சரியில்லை, அது சேமிக்கணும், அது வேற விஷயம். பட் ஏன் பண்றாங்க? அவங்களுக்கு இருக்கிற கான்ஃபிடன்ஸ். ஸோ அவங்க செலவு பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் நல்லா இருந்தால் கம்பெனிஸ் நல்லா இருக்கும். கம்பெனிஸ் நல்லா இருந்தால் ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கம்பெனி, ஸோ இதுல சைக்கிள்ல நடுவில் அப்பப்போ கொஞ்சம் இறங்கி ஏறும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் நல்லா தான் இருக்க போகுது. நம்ம எப்படி இருக்கோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் will help you. இந்த மாதிரி 10 ஆப்ஷன்ல நான் என்ன ஆப்ஷனை சூஸ் பண்ணேன், அது கரெக்டா தப்பா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, நான் இன்வெஸ்ட் பண்ண ஃபண்ட் வந்து 10%, 5% இறங்கி இருக்கு, பட் இண்டெக்ஸ் 10% இறங்கி இருக்குன்னா என்னோட 5% இறங்குறது மோசமான ஃபண்ட் கிடையாது. நிறைய பேர் நம்ம இறங்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் இருக்காது. நான் லீனியர் ரிட்டர்ன்ஸ் அது வந்து part and parcel of the market. அதை புரிஞ்சுக்கணும். லீனியர் ரிட்டர்ன் எதிர்பார்க்குறவங்க ஆர்பிஐ பாண்ட் தான் போகணும், இல்லை பிபிஎஃப் போயிட வேண்டியதான். அதை தவிர இங்கே வரக்கூடாது. ஓகே, ஸோ இது ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் இந்த சுச்சுவேஷன்லன்னா, If I don't need money, I continue the SIP and don't withdraw anything. But if I need some, ஏன்னா because ஸ்டாக்ஸுக்கு வேற மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன், நல்லா புரிஞ்சுங்க. மியூச்சுவல் ஃபண்டுக்கு வேற மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் ஃபாலோ பண்றது ரைட்டு கிடையாது.
கட்டாயமா நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணணுங்கிறது இல்லை, உங்களுக்கு என்ன நீங்க பார்த்துக்கணும். ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் டிஃப்ரெண்டா டீல் பண்ணுவேன். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் generally better not to withdraw money unless otherwise you need it, unless otherwise you feel that it may crash, ரொம்ப மோசமான சுச்சுவேஷன் போயிட போகுது, இதுக்கு மேலே ஏற ஏற அப்போ கூட எஸ்ஐபி கண்டினியூ பண்றது will be the wise decision depending upon what's mutual fund you are. ஏன்னா அந்த மாதிரி crash or fall is opportunity. SIP stop பண்ணாம பண்ணலாம். சார், இந்த மாதிரி மார்க்கெட் இறங்குறப்ப நான் ஸ்மால் கேப் ஃபண்ட்ல போடணுமா, மிட் கேப்ல போடணுமா? என்ன ஐபிஎஸ் ஃபைனான்ஸ்ல நிறைய கேட்குறாங்க. மிட் கேப்ல போடணுமா, லார்ஜ் கேப்ல போடணுமா? என்ன லார்ஜ் கேப்பே இறங்கிச்சு அதனால அதுல போடலாமா, இல்ல ஸ்மால் கேப் அதோட பயங்கரமா இறங்கிருக்கு அதுல போடலாமா? நான் டைரக்ட் ஸ்டாக் வந்து ஸ்மால் கேப் டோட்டல் அவாய்ட் பண்ணிடுன்னு சொல்லுவேன். ஸ்மால் இன்வெஸ்டருக்கு ரொம்ப கஷ்டம், it's very difficult. ஏன்னா 80% 70% மேனேஜ்மெண்ட் இருக்கும், பாக்கி 10-15% ஆள் யாரும் தெரியாது, ஓனரை கண்டுபிடிக்க முடியாது. அந்த 5% கிட்ட ட்ரேட் நடக்கும். கம்பெனியே 250 கோடிக்கு மார்க்கெட் கேப், மைக்ரோ கேப், கோயம்புத்தூர்ல எல்லாம் சில கம்பெனி, சென்னையில எல்லாம் இருக்கும். அதில் 200 கோடி மேனேஜ்மெண்ட்டே இருக்கும். 50 கோடி 40 கோடி ட்ரேட் ஆகாது. 10 கோடிக்குள்ள வந்து என்னைக்காவது ஒரு நாள் 500 ஷேர் ட்ரேட் ஆகும். அதில் போய் மாட்டிக்கிட்டோம்னா வெளியே வர்றது கஷ்டம். So mid cap and large cap is always better, அந்த ஃபண்டு பெட்டர். ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் don't choose, it depends upon your risk appetite. You are young, you don't mind taking risk, and if you are going to be there in the market for 10 years, go for small cap. நீங்க பண்ணலாம், தப்பு இல்லை. ஒரு 5 ஃபண்ட்ல ஒரு fund. But preferably my choice would be either multi cap or flexi cap. If you want to be in small cap and mid cap, டைரக்டா அதுல போடுறத விட மல்டி கேப்லயோ ஃபிளெக்ஸி கேப்லயோ போடுறது பெட்டர். Because இப்போ ஸ்மால் கேப்ல என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபண்ட் டெடிகேட்டட் ஃபண்ட்ல அவங்க ஸ்மால் கேப்ல மட்டும் தான் போட முடியும். நம்ம பணம் கொடுக்க கொடுக்க அதுல மட்டும் தான் அவங்க போட முடியும், வேற எதுலயும் போட முடியாது. We are not even giving a choice to the fund manager. அப்புறம் அவர் தான் பிளேம் பண்ணுவோம், ஏன் சார் போட்டு மோசமா போச்சு. Whereas in case of multi cap or flexi cap, you are giving the fund manager a choice to invest. 25% Multi capனா 25% small cap, 25% multi cap, large cap 25% small cap, 25% வந்து across the. So there is a choice, அவர் பெஸ்ட்டை சூஸ் பண்ணி போடலாம். ஸோ அது மாதிரி கொஞ்சம் you have to consult your mutual fund distributor or advisor and then take a call. Sir, direct போகிறது பெட்டரா, ரெகுலர் போகிறது பெட்டரா? டைரக்ட்ல போனால் எனக்கு நிறைய மிச்சமாகுங்க. ஒரு ஏஜென்ட் மூலமா போறப்ப அவருக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறாங்க. அப்ப என்னுடைய கேள்வி என்ன ஆகுதுன்னா, எனக்கு 15% வேணுமாங்கிறத விட அவருக்கு 1% போகுதேங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. கரெக்டா இருக்கு. நான் பார்க்க வேண்டியது என்னன்னா, எனக்கு அவருடைய சேவை தேவையா தேவையில்லையா? இவ்வளோ ஒரு குறைஞ்சபட்சமா ஒரே ஒரு 1% கூட 0.5% 0.75% கொடுத்துட்டு அவர் நான் சர்வீஸ் வாங்கிக்கிறேன். அதுக்கு 1000 கேள்வி அவரை பொறுப்பாக்குறேன் குடும்பத்தோட. எனக்கு டைம் இருந்து, எனக்கு நேரம் இருந்து, உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்றதுக்கு பக்குவம் இருந்ததுன்னா நிச்சயமா டைரக்ட் வந்து அதுல சந்தேகமே இல்லை. ஒரு லாங்கர் பீரியட் ஆஃப் டைம் ஷார்ட் டேர்ம்ல அதுல பெனிஃபிட் இருக்கு, அதை சொல்றேன் கேளுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க வந்து டைரக்ட் போனா பெட்டர்னு. டைரக்டோட ஒரு என்ஏவி வந்து டைரக்ட்ல வந்து 68 இருக்குன்னா ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமா போனா எவ்வளவு இருக்கும்?
65.
65. அப்புறம் ரெண்டுல நீங்க 10,000 ரூபாய் போட்டீங்கன்னா எதுல உங்களுக்கு அதிக யூனிட் கிடைக்கும்?
68.
டைரக்ட்ல எப்படி சார் அதிக யூனிட் கிடைக்கும்? 68 ரூபாய்க்கு. 68 ரூபாய்க்கு எப்படி சார் 65க்கு அதிக யூனிட் கிடைக்குமா, 68க்கு அதிக யூனிட் கிடைக்குமா? ஸோ அது வந்து ஒரு மித். பட் லாங் டேர்ம்ல அந்த எக்ஸ்பெண்டிச்சர் அந்த இதுல வந்து டைரக்ட்ல வந்து பெனிஃபிட் வரும். ஸோ அந்த காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் போட்டு பார்த்து எனக்கு எது தேவை, எனக்கு இந்த ஆலோசனை இருக்குன்னு ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கா தேவையா சார்? போய் கேட்டேன், 5 ஃபண்டு சொன்னாரு, 4 ஃபண்டு போச்சா? இல்லை சார், 4 ஃபண்டு தான் நல்லா இருக்கு, ஒரு ஃபண்டு போச்சு. போச்சு. எத்தனை வருஷமா போடுறீங்க? 6 மாசமா போட்டுட்டு இருக்கேன் சார். அதுக்குள்ளே நமக்கு எல்லாம் வேணாம் சார். சார் அது வந்து சரியா வராது. ஃபண்ட் மேனேஜரோட ரோல் வந்து நான் நினைக்கிறது எப்படின்னா, more like a family friend, more like a நம்ம தப்பு பண்ணாம தடுக்கிறது, நம்ம நல்லது பண்றதுங்கிறத நம்ம தப்பு பண்ணாம தடுக்கிறது, இதுல மாட்டிக்காம காப்பாத்துறது, அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது டைரக்டா ரெகுலரா it varies from person to person. உங்களுக்கு இதுதான் முழு நேர வேலை, முதலீடு செய்யறது தான் முதலீடு செய்யறது முழு நேரம் இருக்காங்க. முதலீடு மட்டும் தான், எனக்கு வேற ஒன்றும் வேலை இல்லை சார். ரிட்டையர் ஆனவங்க தான் சொல்ற, 40 வயசுல வேலையை விட்டுட்டு வந்து ஃபுல் டைம் இன்வெஸ்ட் பண்றவங்க நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் யங்ஸ்டர்ஸ். ஸோ அவங்களுக்கு தப்பு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு ஃபுல் டைம் இது work. So they can spend time, they can analyse, they can spend deep pockets இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும், மிஸ்டேக் பண்ணால் கரெக்ட் பண்ணக்கூடிய இருக்கணும், மனப்பக்குவம் இருக்கணும். இது மூணு இருக்கணும். டைம் இருக்கணும், பணம் இருக்கணும் நிறைய, அதே மாதிரி பக்குவம் இருக்கணும். இது மூணு இருந்ததுன்னா டைரக்டர் மாதிரி வரவே வராது. பட் இதெல்லாம் எனக்கு நான் ஒரு ஃபுல் டைம் ஒர்க் பண்றேன், பிசினஸ்ல இருக்கேன், எனக்கு இதெல்லாம் நேரம் இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யாராவது பார்த்து ஃபாலோ பண்ணி எனக்கு ட்ராக் பண்ணி அப்பப்போ ரிப்போர்ட் பண்ணா பெட்டர் அப்படின்னா it is always better to go through a mutual fund distributor. அந்த 1% யோசிக்கிற நம்ம 5% ஒரு காலத்துல 15% எடுத்து யூனிட்ல போய் எத்தனை பேர் போட்டோம் போட்டோம் சார். அது கேள்வியே கேட்காம போட்டோம். ஏன் போட்டோம்? அவர் வந்து ரொம்ப நமக்கு சொன்னார்ல, உங்களுக்கு இதுல டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கு இதுல வந்து ரிட்டர்ன் வரும், உங்களுக்கு காப்பீடு இருக்கு, ஒரு 3 in 1 அப்போ போட்டோம். அடுத்தவங்க சொல்றாரு, இது மட்டும் இல்லை சார், நீங்க 5 வருஷம் மட்டும் பணம் போட்டா போதும், அடுத்த 5 வருஷம் பணமே போட வேண்டாம் சொல்லிக்கிறாங்களா?
போட்டிருக்க.
நான் போட்டுருக்கோம். 10வது வருஷத்துலேருந்து வரும். நம்ம கேட்க வேண்டியது என்ன? அவர் சொல்றது இது பெரிய சலுகை மாதிரி சொல்றாரு, 5 வருஷம் மட்டும் போட்டா போறோம், அடுத்த 5 வருஷம் போட வேண்டாமா? நான் கேட்கிறேன், 6வது வருஷத்துல எனக்கு பணம் வருமானம் இல்லை, 10வது வருஷத்துல தான் வருங்க. ஏன் நான் 5 வருஷம் இப்ப என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். முதல்ல 5 வருஷம் கொடுத்தாச்சு பணத்தை, அப்புறம் வேற 5 வருஷம் வச்சுக்கிட்டு 11வது வருஷத்துல இருந்து தர்றதை ஒரு பெரிய சலுகை மாதிரி 5 வருஷம் கட்டினா போதும், அடுத்த 5 வருஷம் நீங்க கட்டவே வேண்டாம். இது என்ன சலுகைன்னு புரியல. இல்ல இல்ல, உங்க டாக்ஸ் பெனிஃபிட் இருக்குல்ல, எப்ப அது நான் பிபிஎஃப் போடுறேன், உனக்கு இதுல ரிட்டர்ன் வேற இருக்கு. என்ன ரிட்டர்னா 5% ரிட்டர்ன்.
சரி, எனக்கு அதுக்கு 15% கமிஷன், இப்போ 5%, இப்போ கூட 5% நினைக்கிறேன் கமிஷன். அலோகேஷன் சார்ஜ், அந்த சார்ஜ், ப்ரீமியம் இருக்கு, எல்லாம் போட்டு கொடுப்போம் நம்ம சுவிட்ச் ஓவர் சார்ஜ்னு. ஆனால் இந்த 1% 0.75% 1000 கேள்வி கேட்போம். அந்த ஸ்டாக் புரோக்கிங் வந்து அதோட மோசம், ஜீரோ டா அப்படின்னு அங்கே போயிடுவோம். அப்புறம் கன்சல்டிங் மட்டும் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஃபோன் பண்ணி கேட்போம். அந்த பையன் போய் கேட்போம், சேலத்துல பக்கத்துல வந்து ஏதாவது ஒரு புரோக்கிங் ஃபர்ம் வச்சிருக்காங்க, போட்டோ ஏஞ்சல் ஒன்று வச்சிருக்காங்க, போய் வாங்கலாம் அப்பான்னு கேட்டு இங்க மொபைல்ல வந்து நம்ம அதுல போட்டுக்குவோம். மியூச்சுவல் ஃபண்ட்லயும் அதே மாதிரி ஆப்ஸ் இருக்கு, மொபைல் ஆப்ஸ் இருக்கு, போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஒரு பர்டிகுலர் ஆப்பை பத்தி ரீசெண்டாக ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்களா தெரியல, அது மூலமா போட்டு காணாம போச்சு போனோம். அப்புறம் இல்லை நான் தெரியாம போட்டேன், அதுக்கு விட்ரா பண்ணிட்டேன்னு அவர் சொல்லிட்டாரு, ஏன்னா அப்புறம் செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு. அது மாதிரி நடக்குமானா எல்லா இடத்துலயும் நடக்காது. 1 or 2 cases அந்த மாதிரி எப்போதுமே இருக்கத்தான் செய்யும், அதை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. பட் அப்படி யோசனை இருக்குன்னா நம்ம கண்ணுக்கு நேரம் பார்த்து சட்ட காலம் வச்சு கேட்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்காருன்னா அவருக்கு போறது மாதிரி சௌகரியம் கிடையாது. ஏன்னா அவருக்கும் தெரியும், நாளைக்கு அந்த ரோட்ல நடந்து போகணும், அவரை பார்க்கணும், மூஞ்சில முழிக்கணும், கல்யாணத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு. அடுத்த கேள்வி வந்து டிவிடெண்ட் ஆர் க்ரோத். அது அந்த கேள்விக்கு வரே வர்றதுன்னு நினைக்கிறேன். டிவிடெண்ட் என்ன, நம்ம 27 ரூபா என்ஏவி இருக்குன்னா 2 ரூபா எடுத்து நம்ம கொடுத்துட்டா என்ஏவி 25 ரூபா இருக்கும். இதுல என்ன இருக்குது? அந்த டிவிடெண்ட் மாசம் மாசம் தர்றது இல்லை யாருமே. ஒரு கம்பெனி தரேன்னு சொன்னாங்க, தர தர என்ஏவி ஏறி இருந்துச்சு, மார்க்கெட் ஏற ஏற மார்க்கெட் இறங்க ஆரம்பிச்சோன்னு 28,000 27,000 26,000 நம்ம என்ஏவி குறைஞ்சு போச்சு. இப்போ அவங்களே நிறுத்திட்டாங்க அந்த fund. So don't believe somebody says that monthly இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல உங்கள்ட்ட சொல்றாங்கன்னா முதல்ல அந்த டிஸ்ட்ரிபியூட்டரே போகாதீங்க, அவரே கட் பண்ணிடுங்க. ஈக்விட்டியா டெட்டா கோல்டா அகைன் அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. உங்க ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து ஈக்விட்டி ஹை ரிஸ்க்னா ஹை ரிட்டர்ன் எதிர்பார்க்குறீங்க, லாங் டேர்ம் கோலா இருந்தா, இல்லைன்னா டெட், இல்லைன்னா கோல்டு, இல்லைன்னா better asset allocation, multi asset funds வந்தாச்சு. நீங்க கொடுக்குற 100 ரூபாயில ஒரு பகுதியை தங்கத்துல, வெள்ளியில, ஒரு பகுதியை ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ல, ஒரு பகுதியை வந்து டெட்டில், பாண்ட், என்சிடி, டிபென்ச்சர்ஸ்ல, ஒரு பகுதியை பங்குச்சந்தை, நாலுலையும் பிரித்து போடக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்தாச்சு. பெட்டர், கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி மாடரேட்லி லோ ரிஸ்க்னு சொல்லுவேன். அது மாதிரி ஃபண்ட்ல போறது பெட்டர். செக்டோரலா டைவர்சிஃபைட்ல வந்து ரிஸ்க் மிட்டிகேட் ஆகிடும். செக்டோரலா ஹை ரிஸ்க் இருக்கும் அந்த ஒரு செக்டார்ல போடுறதுனால. பட் அதுல ஹை ரிட்டர்னுக்கான பாசிபிலிட்டியும் இல்லாமல் இல்லை. டைவர்சிஃபைட்ல அது இல்லை, ஒன்று ஏறினா ஒன்று இறங்கும். ஸோ ஆவரேஜ் வைப்பாங்க. ஸோ கேர்ஃபுல் அதை புரிஞ்சுங்க. Multi cap or flexi cap, multi cap நான் சொன்னேன் 25 25 25, small mid large. So ஒரு ஃபேமிலி ஒரு பேலன்ஸ் இருக்கும். ஃபிளெக்ஸி கேப்ல வந்து we are giving flexibility to the fund manager, so it bound to perform much better, but it can also, it's high risk area. So அது பார்த்துக்கோங்க. ETF exchange traded fund trade ஆகுது சார், அதில் போடலாமா இல்லை ஏஎம்சி மூலமாக போடுறது பெட்டரா? I would prefer AMC than ETF because ETFல வந்து என்ஏவிக்கும் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிற வேல்யூ இருக்குல்ல, அதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு ப்ரைஸுக்கும். அது ஒரு ப்ரீமியம் இருக்கு, வெரி ரேர்லி டிஸ்கவுண்ட் இருக்கு, பட் மோஸ்ட்லி ப்ரீமியம். வேற நீங்க ஃபண்ட் மேனேஜர் மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சியில் போடுறது வந்து அதோட என்ஏவி என்னவோ அதுக்கு தான் நீங்க பணம் போடுறீங்க. ஸோ அதை நீங்க பார்த்துக்கலாம்.
அப்புறம் then one more thing, I'm not going to explain this, but இது இல்லை. அப்புறம் மணிரம் சொன்னார் CAGR XIRR அப்படின்னா என்னன்னு கூகுள் பண்ணி பாருங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்க explain to others. Compounded annual growth rate, இன்னொன்று XIRRனு இருக்கு. நம்ம வந்து எங்க ஒருத்தர் வந்து பார்த்தாரு, சார் இவர் மூலமா போட்டேன், அவர் மாற்றணும் மியூச்சுவல் ஃபண்ட் லிஸ்ட் போட்டேன், ஏன் அப்படின்னு கேட்டேன். 8 மாசமா மாசம் 10,000 ரூபா போடுறேன் சார், 80,000 ரூபா போட்டிருக்கேன், இப்போ வந்து 86,000 தான் இருக்கு அப்படிங்கிற, 6,000 ரூபா வந்திருக்கு, ஒரு பத்தவே இல்லை. இன்னும் ஒரு நாள் ஒரு மாசம் போட்டேன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார். ஒரு வருஷத்துக்கு என்ன சார் 6% கூட வரலையே அப்படின்னு. எப்படி 6%? 80,000 போட்டிருக்கேன், இந்த மாசம் 10,000 போட போறேன், ஸோ 6,000 ரூபா, 6% அல்லது 7% தானே வருது அப்படின்னா. சார் முதல் மாசம் போட்ட 10,000க்கு தான் 10 மாசத்துக்கு வட்டி கணக்கு பண்ணணும், போன மாசம் போட்டதுக்கு ஒரு மாசம் தானே பார்க்கணும். ஸோ there comes XIRR. நீங்க நிறைய எக்ஸல் ஷீட் நெட்ல இருக்குது, நீங்க டவுன்லோட் பண்ணி அதில் போட்டு பார்க்கலாம். XIRR calculation, that is the right way. Absolute return வந்து 1 இயருக்கு ஒன்று தான் பார்க்கணும். 1 இயருக்கு மேலே அப்சல்யூட் ரிட்டர்ன் பார்க்கக்கூடாது. 1 லட்சம் 1,10,000 ஆச்சுன்னா 10,000 வந்து அப்சல்யூட் ரிட்டர்ன். XIRRனா நம்ம போட்ட ஒவ்வொரு மாசத்துலேருந்து கணக்கு பண்ணணும். 12வது மாசம் போட்ட 10,000க்கு ஒரு மாசம் தான் வட்டி, முதல் மாசம் போட்டதுக்கு 12 மாசம் வட்டி, அப்படி போட்டு பார்க்கணும், ரிட்டர்ன் போட்டு பார்க்கணும். Then with that 5 star rating வாங்கின ஃபண்ட்ல போடலாம், போடலாம், தப்பு இல்லை. இந்த 5 ஸ்டார் ரேட்டிங் அடுத்த வருஷம் இருக்குமான்னு தெரியாது, ஏன்னா இது past performance. There is a study which says that last 3 வருஷம் 5 ஸ்டார் வாங்கினது அடுத்த வருஷம் 4 ஸ்டாருக்கு மாறுது. லாஸ்ட் 3 வருஷம் வந்து 4 ஸ்டார் 3 ஸ்டார் வாங்கின சில ஃபண்ட்ஸ் அப்படியே 4 ஸ்டாரும் 5 ஸ்டாரும் மாறுது. இந்த சைக்கிள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க நிறைய ஃபண்ட்ஸ்ல. So you have to be careful. Flexi cap எடுத்தீங்கன்னா போன வருஷம் நல்லா இருந்த ஃபண்ட் இந்த வருஷம் வேற ஃபண்ட், ஸோ அது மாறிக்கிட்டே இருக்கு. அதனால அதை மட்டும் நம்ம ஒரு கணக்கா எடுத்துக்க வேண்டியது. ஸ்டார் ரேட்டிங்கிறது பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், ஃபியூச்சர் பர்ஃபார்மன்ஸுக்கு கேரண்டி கிடையாது. ரிமெம்பர், எவ்ரி இயர் ஒரு மார்ச்சுக்குள்ள ஒரு டைம் பார்த்து டேக்ஸ் ஹார்வெஸ்ட் பண்றது ஞாபகம் வச்சுக்கணும். இது லீகலி அளவு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட செய்யணும். நம்ம ஒன்றும் ஃப்ராடோ தப்போ பண்ணல. நம்ம வந்து பங்குச்சந்தை சார்ந்த முதலீடு திட்டங்களில் முதலீடு செய்து ஓராண்டிற்கு பிறகு அதை விற்கும் போது அதில் வரக்கூடிய லாபத்திற்கு 1,25,000 ரூபாய் வரைக்கும் வரக்கூடிய லாபத்திற்கு வருமான வரி கிடையாது ஒரு வருஷத்துக்கு. அப்ப ரெண்டாவது வருஷம் போனா 2.5 லட்சம் அப்படி கிடையாது, 2.5 லட்சம் கிடையாது. அந்த முதல் 1.5 லட்சம் காலி, அடுத்த வருஷம் இன்னொரு 1.5 லட்சம் தனியா வரும். அப்ப நம்ம முதல் 1.5 லட்சத்துக்கு நம்ம அனுபவிக்க தவறிட்டோம்னா அடுத்த வருஷம் 2.5 லட்சமா நம்ம வாங்க முடியாது, 1.5 லட்சம் தான் வாங்க முடியும். அதனால மறக்காம மார்ச் மாசம், மார்ச் இல்லை எப்போ டைம் கிடைக்குதோ அல்லது ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும்போது 1.5 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணி வெளியே எடுத்துட்டு திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம். மறுநாளோ அடுத்த நாளோ அடுத்த வாரமோ அதே மியூச்சுவல் ஃபண்ட்லையோ ஸ்டாக்ஸ்லையோ வேற எதுலையோ முதலீடு செய்யலாம். இது tax harvesting நீங்க இது பண்ணீங்கன்னா வரணும் பண்ண நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு. அது சிம்பிள்.
ஏன்னா அந்த 12% டேக்ஸ் அவாய்ட் பண்றோம், வேற ஒன்றும் இல்லை. நீங்க 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய்க்கு 12%ங்கிறப்ப கணக்கு பண்ணி பார்த்துங்க, 14,000 ரூபாய். So that is your savings every year. 10 வருஷம்னா அதுவே 1 லட்ச ரூபா வந்துடும், ரைட்டா? So that is very important. ரெண்டாவது டேக்ஸ் பெனிஃபிட் வந்து ஷார்ட் டேர்ம்ல வித்தீங்கன்னா 1 இயருக்குள்ள வித்தா 20% தான் டேக்ஸ். உங்க சம்பளத்துக்கோ அல்லது பிசினஸ்ல வரக்கூடிய இன்கமுக்கோ உங்க ஸ்லாப் ரேட் படி 20%ஓ 30%ஓ வரும், கரெக்டா? இங்க அப்படி கிடையாது, 20% தான் டேக்ஸ். அது 2 லட்ச ரூபாய்க்கு வந்து டேக்ஸ் கிடையாது. 2 லட்சத்துக்கு மேல போகும்போது எவ்வளவு மேல போகுதோ அதுக்கு அந்த 20% அப்ளிகபிள் ஆகும். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது, 2 லட்சத்துக்கு உள்ள இருந்தா வருமா சார்னா வராது. ஸோ அது tax harvesting பண்றதுக்கு மறந்துடாம பண்ணணும். 2-3 பெனிஃபிட் டேக்ஸ். ஒன்று வந்து லாங் டேர்ம், ரெண்டாவது ஷார்ட் டேர்ம், மூணாவது ப்ராஃபிட் லாஸை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லாஸ் ஆஃப் ப்ராஃபிட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மிச்சத்துக்கு நீங்க டேக்ஸ் கட்டினா போதும்.